சாய் சாய்
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா ஷிரடியில் அறுபது ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார், நம் அனைவருக்குமே தெரியும். அப்படி பாபா ஷிரடியில் அறுபது ஆண்டு காலங்கள் வாழும் பொழுது அவர் ஷிரடியை விட்டு வெகு தொலைவில் எங்கேயுமே போனது கிடையாது. அப்படி ஷிரடிக்கு அருகாமையில் இருக்க ஒரு மூன்று இடத்துக்கு பாபா பயணம் பண்ணியிருக்காரு. ஒன்று ரகத்தா, இன்னொன்று நீம்காவ், மூன்று ரூகி. இப்போ மூன்றாவது பாபா பயணம் பண்ணக்கூடிய ரூகி கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். சைராம். ஷிரடி வந்து தெற்கே ரகத்தாவுக்கும் வடக்கே நீம்காவுக்கும் இடையில் மையப்பகுதி தான் ஷிரடி கிராமம் அமைஞ்சிருக்கு. ஷிரடியிலிருந்து சுமார் நான்காவது கிலோமீட்டரில் அமைஞ்சுள்ளது தான் இந்த ரூகி கிராமம். இப்போ நம்ம வந்திருக்கிறது ரூகி கிராமத்தில் இருக்கிற சிவசாய் மந்திருக்கு. பாபா ஷிரடியிலிருந்து சில நேரத்தில் ரூகி கிராமத்துக்கு நடந்தே வருவார். அப்படி ரூகி கிராமத்துக்கு வந்த உடனே இங்கிருக்க பக்தர்களுக்கு பாபா ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த ரூகி கிராமத்தில் அமைஞ்சுள்ள கோயில் தான் சிவசாய் மந்திர். இந்த சிவசாய் மந்திரில் பாபாவுடைய அற்புதங்கள் நிறைய இருக்கு. குறிப்பாக பாபாவுடைய புனிதமான ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் அத்தியாயம் ஏழுல பாபா தௌத்தி பண்ற விஷயத்தை தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதாவது பாபா தன்னுடைய குடலை வெளியெடுத்து ஒரு கிணற்றுல இருக்க தண்ணியில பாபா அலசி காயப்படுவார்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட புனிதமான காட்சிகள் எல்லாமே உள்ளடக்கிய கோயில் இந்த சிவசாய் மந்திர். சைரம். வாங்க இப்போ சிவசாய் மந்திர் ஆலயத்துக்குள்ளே போயிட்டு இந்த கோயிலுடைய அற்புதத்தையும் நம்ம பாபா இந்த கோயிலுக்கு எப்படிலாம் வந்திருக்காரு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம தெரிஞ்சுப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சைரம். சைரம். ஷிரடியிலிருந்து கரெக்டாக ஆறாவது கிலோமீட்டரில் அமைஞ்சுள்ளது தான் இந்த ரூகி கிராமம். இந்த ரூகி கிராமத்தில் அமைஞ்சுள்ள கோயில் தான் ஸ்ரீ சிவசாய் மந்திர். இந்த சிவசாய் மந்திருக்கு பாபா ஷிரடியில் வாழ்ந்த அந்த அறுபது வருஷம் காலத்தில் பாபா அவ்வப்போது வந்திருக்காரு. இங்கு பாபா வந்து இந்த ஊர் மக்களை பாபா எப்பொழுதுமே ஆசீர்வாதம் பண்ணுவார். இப்போ சிவசாய் மந்திருக்கு நம்ம உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தோரகமாய் இருக்குது. இந்த தோரகமாயில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஒரு புகைப்படம், அதே போல் துணியம் இருக்குது. இந்த தோரகமாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன அமைப்பு தோரகமாய் வடிவமைச்சிருக்காங்க. பாபா ஷிரடியில் பழைய மசூதியில் பாபா எப்படி இருந்திருப்பாரோ அது போல் ஒரு வடிவம் அமைச்சிருக்காங்க. சைரம், இந்த தோரகமாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கோதுமை மூட்டை இருக்கும். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கீழே நாகத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. தொடர்ந்து நம்ம பாபாவுடைய தத்ரூபமான ஷாம்ராவ் ஜெய்கர் வரைந்த தோரகமாய் புகைப்படத்தை நம்ம பார்க்க முடியுது. இந்த தோரகமாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். ஏன்னா பாபாவுடைய பழைய நினைவுகள்லாம் நமக்கு முன்னுக்கு கொண்டு வரும். இப்போ நம்ம ஸ்ரீ சிவசாய் மந்திர் ரூகிக்குள்ளே போகிறோம். இந்த மந்திரில் போயிட்டு பாபாவுடைய எண்ணற்ற அற்புதங்களை ஒன் பை ஒன்னாக நம்ம சொல்ல போகிறோம். பாபா ஷிரடியில் வாழ்ந்த அந்த அறுபது ஆண்டு காலத்தில் பாபா ஷிரடியிலிருந்து தெற்கே ரகத்தாவுக்கும் வடக்கே நிம்காவுக்கும் அதே போல் ரூகிக்கும் இந்த மூன்று இடத்துக்கு தான் பாபா வந்து ஷிரடியிலிருந்து பயணம் பண்ணியிருக்காரு. மற்ற இடத்துக்கு பாபா ஷிரடியில் அறுபது வருஷம் வாழும்பொழுது எங்கேயுமே பயணம் பண்ணதில்லை. அப்படி பாபா ஷிரடியிலிருந்து மூன்றாவது இடத்துக்கு பயணம் பண்ணி வந்திருக்காரு சொன்னால் இந்த ரூகியில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ சிவசாய் மந்திர் ஆலயம்தான். சைரம், இப்போ இந்த புகைப்படத்தை பாருங்க. பாபா ஷிரடியிலிருந்து ரூகி வில்லேஜுக்கு வந்து அங்கே சிவசாய் மந்திரில் புனிதமான ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தடியில் பாபா தன்னுடைய பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாரு, அருளாசிப்பை வழங்குறாரு. அப்படிப்பட்ட புனிதமான காட்சி தான் நீங்கள் இப்போ இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கீங்க. சைரம், இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ப்ளஸ் பாபா இரண்டு பெரிய ஜோதிகளும் இந்த இடத்துல நீங்கள் காண முடியும். நம்ம ஷிரடியிலிருந்து கரெக்டாக ஒரு ஆறாவது கிலோமீட்டர் நீங்கள் கடந்து வந்தீங்கன்னா ரூகி கிராமத்துக்கு வரணும். இந்த ரூகி கிராமத்தில் அமைஞ்சுள்ளது தான் சிவசாய் மந்திர். இந்த இடத்துல உள்ளுக்குள்ள பாபாவுடைய புனிதமான ஆத்மார்த்தமான ஷாம்ராவ் ஜெய்கர் வரைஞ்ச பாபாவுடைய தோரகமாய் புகைப்படத்தையும் நீங்கள் பார்க்கலாம். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கீழே வந்து லிங்கத்தை வந்து சிவனை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இந்த ஆலயத்தில் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் லிங்கத்தை வந்து தொட்டு வணங்கலாம். இந்த கோயிலில் வந்து லிங்கத்தை தொடுறதால யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த மகாராஷ்டிரா சாய் பக்தர்கள் எல்லாமே இந்த ஆலயத்துக்கு வந்து லிங்கத்தை தொட்டு வணங்கிட்டு தான் போவாங்க. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாபாவுடைய அந்த பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து சிவசாய் மந்திரில் அமைஞ்சிருக்க சாயை இப்போ பார்க்கலாம். சிவனை பார்த்துட்டோம், தொடர்ந்து நம்ம சாயை பார்க்கலாம். சிவன் வேற சாய் வேற இல்லை, இரண்டு ரூபமாக ஒரே இடத்துல அமைஞ்சிருக்காங்க. புனிதமான இந்த ரூகி வில்லேஜில் அமைஞ்சுள்ள சிவசாய் மந்திரில் இருக்கும் பாபாவுடைய திருமுகத்தை நீங்கள் பாருங்கள். ஷிரடிக்கு போனால் தவறாமல் இந்த ஆலயத்துக்கு வாங்க. ஏன்னா பாபா ஷிரடியில் அறுபது வருஷம் வாழ்ந்திருக்காரு. அந்த அறுபது வருஷத்தில் பாபா மூன்றாவது இடத்துக்கு பயணம் பண்ணியிருக்காரு. அந்த மூன்றாவது இடம் தான் நீங்கள் இப்போ பார்க்குற ஸ்ரீ சிவசாய் மந்திர் ரூகி. பாபாவுடைய அற்புதமான புனிதமான திருப்பதத்தை எப்பொழுதும் வழங்குங்க. இறைவனுடைய ஆசீர்வாதம் அருளும் பாபாவுடைய கடைக்கண் பார்வையும் உங்களை எப்பொழுதும் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் காப்பாற்றி அருளும். சாய்ராம். சைராம். ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாமல் இந்த ஸ்ரீ சிவசாய் மந்திருக்கு வாங்க. இப்போ நம்ம கோயில் விட்டு வெளியே வந்துட்டோம். சைராம், இந்த வீடியோ பதிவில் நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கேன், பாபா தௌத்தி பண்ண கிணறு இந்த இடத்துல தான் இருக்குது. அதாவது பாபா வந்து சமாதி நிலை கண்டயோகம், இது போல் எல்லா சக்திகளும் பாபா கிட்ட இருந்தது. பாபா ஷிரடியிலிருந்து வெகு தொலைவில் இருக்கிற ஒரு கிணற்றுக்கிட்ட போயிட்டு பாபா குளிக்கும் பொழுது தன்னுடைய குடலை எடுத்து அலசி காய போட்ட கிணறு வந்து இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறீங்களே இந்த புனிதமான பாபாவுடைய புகைப்படம். இந்த புகைப்படத்துக்கு பின்னாடி அந்த கிணறு இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் இந்த ரூகி வில்லேஜில் ஒரு கண்டோபா ஆலயம் வச்சுருக்காங்க. ஷிரடியில் பொறுத்த மட்டும் எல்லா இடத்திலும் கண்டோபா ஆலயம் சின்ன சின்ன கோயிலாக இருக்கும். இப்போ நம்ம ரூகி சிவசாய் மந்திரில் இருக்கிற சின்ன கண்டோபா ஆலயம் தான் பார்க்குறோம். கண்டோபான்றது வேறு யாரும் இல்லை, சிவபெருமானு தான். அவருக்கு ரெண்டு மனைவிகள், ஒன்று வந்து பானாயி, மற்றொன்று மகசாயி. சைரம் ஷிரடியிலிருந்து கரெக்டாக ஒரு ஆறாவது கிலோமீட்டரில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ சிவசாய் மந்திர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆலயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டோபா ஆலயத்துக்கு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா அவுட்டரில் இந்த இடத்துல புனிதமான ஒரு கிணறு இருக்கும். ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் ஏழாவது அதியத்தில் பாபா வந்து தௌத்தி பண்ணுற எல்லா விஷயங்களும் தெளிவாக எடுத்து சொல்லியிருப்பாங்க. பாபா ஷிரடியிலிருந்து வெகு தொலைவு சென்று ஒரு கிணற்றுல பாபா குளிக்கிறது பாபாவுடைய வழக்கம். அப்படி குளிக்கும்போது ஒரு சில முறையில் பாபா தன்னுடைய குடலை எடுப்பார் வெளியில். அந்த குடலை எடுத்து தண்ணியில் க அலசி காய போட்டு பக்கத்தில் இருக்க நாகப்பழ மரத்தில் பாபா வந்து காய வச்சிருவார். இதை பார்த்த மக்கள் வந்து ஷிரடியில் இருக்காங்க. இந்த அற்புதமான காட்சிகள் எல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒரே இடம் ஷிரடியிலிருந்து ஆறாவது கிலோமீட்டரில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ சிவசாய் மந்திர் ரூகி. பாபா வந்து குளிச்சு அவருடைய உடல் உறுப்பு எடுத்து, அதாவது குடலை வெளியெடுத்து அலசி காயப்போட்ட இடம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கோயில் இந்த சிவசாய் மந்திர். ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு பாபாவுடைய திருவடியை வணங்குங்க. எப்பொழுதும் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் பாபா உங்கள் அனைவருக்குமே துணை இருந்து காப்பாற்றுவார். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.